சின்ன திரையில் பிரபலமாகி வெள்ளித்திரையில் கலக்கிட்டு வரவங்க தான் நடிகை mrunal thakur. பாலிவுட் சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்துட்டு இருக்க இவங்க மிக குறுகிய காலத்திலேயே பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து முன்னணி நடிகையாக மாறியிருக்காங்க. mrunal thakur ஹிந்தி, மராத்தி, தெலுங்கு மற்றும் தமிழ் மொழி படங்கள் நடிச்சிட்டு வராங்க. ஹர்ஷவர்தன் இயக்கத்தில் வெளியான sita ramam படத்தில் துல்கர் சல்மானுக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் லவ் ஸ்டோரியை பார்த்து ரசிகர்கள் தியேட்டரில் கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு dulquer salmaan மற்றும் mrunal thakur நடிப்பு ரொம்ப யதார்த்தமாகவே இருந்துச்சு. இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு. இந்த படத்தை தொடர்ந்து லஸ்ட் ஸ்டோரிஸ் பார்ட் 2 ஆந்தாலஜியில் நடிச்சிருந்தாங்க. லஸ்ட் ஸ்டோரிஸ் பார்ட் 1 வெற்றியை தொடர்ந்து ரெண்டாவது பார்ட் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகிடுச்சு. இந்த லஸ்ட் ஸ்டோரிஸ் பார்ட் 2ல் 4 வித்தியாசமான கதைகளை கொண்டு இருக்கும். இதில் மேட் ஃபார் ஈச் அதர் ஆந்தாலஜியில் mrunal thakur நடிச்சிருந்திருப்பாங்க. தமிழை தாண்டி தெலுங்கு, ஹிந்தி படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு வர இவங்க ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஹாய் நானா படத்தில் நானிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் இவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா விஜய் தேவரகொண்டா கூட ஜோடி சேர்ந்து ஃபேமிலி ஸ்டாருங்கிற படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அந்த அளவுக்கு இவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கல. நடிகை mrunal thakur சமீபத்தை பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட பியர் ஷேப் உடம்பை பார்த்து எல்லாருமே கேலி செஞ்சுருக்காங்க. ஆரம்ப காலத்தில் ஆடிஷனில் கலந்துக்கிறப்போ நான் இதனால் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு கட்டத்தில் என்னோட இதே உடம்பை வச்சு தான் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்தேன். எந்த வகையான உடலாக இருந்தாலும் அது நம்முடைய உடல் தான். மற்றவங்களோட கேலிக்கும் கிண்டலுக்கும் பயந்து மன உளைச்சல் ஆளாக தேவையில்லைன்னு உணர்ந்தேன். இன்னைக்கு உங்கள் முன்னாடி ஒரு முன்னணி நடிகையாக நின்று பேசிக்கிட்டே இருக்கேன்னு mrunal thakur சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசிய mrunal thakur பல படங்களை தவறவிட்டதுக்கான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெருக்கமான காட்சிகளை நடிப்பதை நான் விரும்பவே மாட்டேன். அதை என்னோட பெற்றோர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதனால தான் பல படங்களை நான் மறுத்தேன். ஒரு நடிகராக நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் அது படத்துக்கு தேவையாக இருக்கும். ஆனால் அப்படி முத்த காட்சிகளை நடிக்க நான் நோ சொன்னதுனால தான் பல படங்களை தவற விட்டேன். உண்மையிலே அந்த மாதிரி காட்சிகள் நடிக்கிறதுக்கு நான் ரொம்ப பயப்படுவேன். இதனால தான் அந்த காட்சியை வேண்டான்னு சொல்லுவேன். ஆனால் எத்தனை நாளைக்கு தான் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்னு எனக்கு தெரியலை. என்னோட பேரண்ட்ஸ் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது நெருக்கமான காட்சி வந்துச்சுன்னா அது என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குது. இதனால தான் இந்த மாதிரி கதைக்கு நான் ஓகே சொல்கிறதே இல்லைன்னு mrunal thakur சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டியை பார்த்த நெட்டிசன்கள் லஸ்ட் ஸ்டோரிஸ் பார்ட் 2ல் விவகாரமான காட்சிகளை நடிச்சிட்டு இப்போது முத்த காட்சியில் நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லையான்னு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க.